என்னடா தம்பி கையில் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு தம்பி சொன்னான், அண்ணா நான் கீழே விழுந்துட்டேங்க, அதனால தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணோம். செக் பண்ணதில் தான் தெரிஞ்சது தம்பிக்கு வந்து மூட்டு விலகி இருந்ததுங்க மக்களே. ஆமாம், நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தம்பிக்கு நாம் வந்து கரெக்டாக எடுத்து மூட்டை பொருத்திட்டுங்க முதல் கட்டு போட்டுட்டோம். போட்டதுக்கப்புறம் சரி தம்பி ரெண்டாவது கட்டுக்கு வந்திருப்பான்னு சொல்லிட்டு நம்ம அனுப்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பி வந்தான். வந்ததுக்கப்புறம் நல்லா ஓரளவுக்கு நல்லா மடக்க ஆரம்பிச்சிட்டான். ஆமாம், கொஞ்சம் சில எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தோம் மக்களை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டான். கடைசி கட்டில் பார்த்தீங்கன்னா தம்பி நல்லாவே மடக்க ஆரம்பிச்சிட்டான்னா எனக்கு இப்போ வழியே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா. சரிடா தம்பி, நீ மறுபடியும் திரும்ப ஒரு எங்களுக்காக ஒரு டைம் மடக்கி காமிச்சிட்டு வெயிட்டை மட்டும் தூக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு தூக்க சொன்னோம். பார்த்தீங்கன்னா நல்லாவே தூக்கிட்டு வந்துட்டான், வழி இல்லைன்னு சொல்லியிருந்தான். சரிப்பா இனிமேல் கரெக்டாக விழுகாமல் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நாம அனுப்பிச்சிட்டோம். நம்மளோட எலும்பு வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா மூட்டு வளர்க்கு மூணு கட்டில் மிகல குணப்படுத்தலாம் மக்களே. நம்மளோட வைத்தியசாலை எங்கே லொக்கேட் இருக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற உள்ளதாங்க.